விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தோழர் திருமா அவர்கள் நேற்று தன்னுடைய மனதில் இருந்த அத்தனை மனக்குமுறல்களையும் வெளியே கொட்டியிருக்கிறாரு. புதுச்சேரி மாநிலத்துல அம்பேத்கர் சிலை திறப்பு விழாவுக்கு போன டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய மனதில் இருந்த ஆதங்கத்தை எல்லாம் கொட்டியிருக்கிறாரு. அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய பின்னணி அரசியல் என்ன என்பதை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். சரி வாங்க காணொலிக்குள்ள போலாம். என்ன விஷயம் அப்படின்னாக்க, நேற்று அம்பேத்கர் சிலை திறப்பு விழாவிற்காக புதுச்சேரிக்கு போயிருக்கிறாரு தோழர் திருமா அவர்கள். அங்க மேடையில வந்து தன்னுடைய மனக்குமுறல்கள், தன்னுடைய ஆதங்கங்கள் அத்தனையுமே தூக்கி போட்டு கொட்டியிருக்கிறாரு. பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அதிமுகவினுடைய கூட்டணி கதவு திறந்திருந்தது, தாவேகாவினுடைய கூட்டணி கதவு திறந்திருந்தது, அதையெல்லாம் நாங்களே மூடிட்டோம். நாங்கள் கூட்டணி தர்மத்திற்காக, இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணீங்க, கூட்டணி தர்மத்திற்காக நாங்க அவங்க கூட எல்லாம் பேசல, இந்த பக்கமும் பேசிக்கிட்டு அந்த பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆள் இந்த திருமாவளவன் கிடையாது, காசுக்கு விலை போபவன் திருமாவளவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேசியிருப்பாரு. என்னங்க அது சம்பந்தமே இல்லாம சம்பந்தமே இல்லாத நேரத்துல இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு உங்களுக்கு தோணும். எனக்கும் அப்படிதான் தோணுது. அதன் பின்னணியை விசாரிக்கும் போதுதான் தெரிகிறது, தோழர் திருமா அவர்களுக்கு திமுக தரப்புல இருந்து மிகப்பெரிய நெருக்கடி ஒண்ணு இருக்கிறது. அந்த நெருக்கடியை உருவாக்கியது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். திமுகவில் இருக்கக்கூடிய திருமாவுக்கு மட்டும் கிடையாது, திமுக கூட்டணி கட்சி அத்தனை பேருக்கும் ஒரு நெருக்கடியை உருவாக்குனது எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் ஒரு உண்மையான காரணமும் கூட. ஏன் அப்படின்னு சொல்லிட்டாக்க, பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை கைகாட்டி தான், அதிமுகவை கைகாட்டி தான் திமுகவில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள்லாம் என்ன பண்ணதுனாக்க திமுகவை மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. திமுகவிற்கு அடிமேல் அடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. திமுகவிற்கு எதிரான சில நிலைப்பாடுகள்லாம் எடுத்தாங்க, பேசவும் ஆரம்பிச்சாங்க. அங்கே பாருங்க, நீங்க எங்களுக்கு சீட் அதிகமா கொடுக்கல அப்படின்னாக்க நாங்க இந்த பக்கம் அதிமுக பக்கம் போயிடுவோம், எங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, அதிமுக எங்களை பாவான்னு கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்யூனிஸ்டும் தோழர் திருமா அவர்களும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வந்தாங்க. அதை மனதில் வைத்து தான் திமுகவை மிரட்டிக்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விசிகாவுல இருக்கக்கூடிய சங்கத்தமிழன் போன்ற ஆட்கள்லாம் வாய் துடுக்கா பேசிக்கிட்டு இருந்தாங்க, திமுகவை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க கூட்டணியில இருந்துகிட்டே. ஆனா இப்பெல்லாம் அவங்க நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்காங்க, வாயை திறக்கல. இப்ப காரணம் புரியுதுங்களா? அடங்கி போயிட்டாங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் சண்முகம் அவர் வந்து தொடர்ச்சியா திமுகவை விமர்சிக்கிட்டே வந்துட்டு இருந்தாரு. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச உடனே அவரும் வாயை திறக்கல. இப்ப வாயை திறங்க பாப்போம். இப்போ அதிமுகவை காட்டி பேரம் பேசக்கூடிய வேலை கிடையாது. இனிமே திமுக தூக்கி போடுறதான் பொறுக்கிக்கிட்டு அந்த கூட்டணி கட்சிகள் போகணும்.
அதற்கான வாய்ப்புகள், கூட்டணி பேரம் பேசுவதற்கான வாய்ப்புகள் அத்தனையிலையும் மிகப்பெரிய மண்ணவாரி போட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சும்மா கிடையாது. அவரும் பல வாய்ப்புகளை திமுக இருக்க கூட்டணி கட்சியா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எல்லாருக்கும் கொடுத்தாரு. வேற வழி இல்லாததாலதான் பாஜக கூட்டணிக்கு போனாரே தவிர இதற்கு மேல் காலம் தாழ்த்த முடியாது. ஏன்னா அரசியல்ல சரியான முடிவுகளை சரியான நேரத்துல எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனியும் நாம் காலம் தாழ்த்தக்கூடாது, இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது, நாம வென்றே ஆக வேண்டிய கட்டாயத்தால தான் பாஜகவுடனான கூட்டணியை அவர் வந்து எடுத்திருக்கிறாரு. இது உண்மையாகவே திமுக கூட்டணி கட்சியினுடைய அடிவயிற்றில் புலியை கரைச்சது. அதனாலதான் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கு அதிமுக காரங்களை விட பாஜக காரங்களை விட ஐயோ அம்மான்னு வாயில அடிச்சுக்கிட்டு அத்தனை பேருமே திமுக கூட்டணியில இருக்கிறவங்க தான். இங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட கூட்டணி சேர்ந்துடக்கூடாது. யோ, அவங்க சேர்ந்தா உங்களுக்கு என்னய்யா, உங்களுக்கு என்ன எரியுது? இப்ப புரியுதுங்களா எதற்காக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் அடி வயித்துல அடிச்சுக்கிட்டு கத்துறாங்கன்னு சொல்லிட்டு? இனிமே பேரம் பேச முடியாது திமுக கிட்ட, திமுகவை மிரட்ட முடியாது. இப்ப விசிக கட்சியில இருக்க யாரையாவது திமுக எதிர்த்து பேச சொல்லுங்க பாப்போம், கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற யாரையாவது திமுக எதிர்த்து பேச சொல்லுங்க பாப்போம், பொத்திக்கிட்டு இருக்கணும். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடன் அதிமுக சேர்ந்த பிறகு அதனுடைய வலிமையும் அதிகரித்திருக்கிறது. மற்ற குட்டி குட்டி கட்சிகளும் அந்த கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருப்பதால இந்த திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தின் எதிரொலியாக தான் இவர்கள் வந்து தொடர்ச்சியாக புலம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதால பெண்களுடைய வாக்குகளை வாங்கிடலாம்னு கனவு காணாதீங்க, அது பலனளிக்காது அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எவ்வளவு கொச்சையாக தமிழ்நாட்டு பெண்களை இழிவுபடுத்தி தொடர்ச்சியாக அதனுடைய அமைச்சர்கள், திமுகவுடைய அமைச்சர்கள் பேசினாங்கன்றத தமிழ்நாடு மக்கள் அனைவருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் ரூபாய்க்கு மானத்தை விற்கும் அளவிற்கு தமிழ்நாட்டு பெண்கள் சென்று விடவில்லை. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் ஒருபோதும் தமிழக மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்ற உளவுத்துறை ரிப்போர்ட்டும் போனதாலதான் திமுக தரப்பு சரி வேற யாராவது அடிஷனலா கூட்டணியில சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பாமகவை எப்படியாவது சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு திரைமறைவு வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேலையை நடத்துறது யாருனாக்க சபரிசன் அன்புமணியை தொடர்ச்சியா இது வரைக்கும் நான்கு முறை சந்தித்திருக்கிறாரு. ஒரு ஐந்து நட்சத்திர விடுதியில ஒரு நான்கு முறை சந்திச்சிருக்கிறாரு. அன்புமணி அவர்கள் சந்திச்சு பேசியிருக்காரு, கூட்டணிக்கு பற்றி நாம எப்படியாவது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை தெரிந்து கொண்டதால் தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் முடிவை நான் தான் எடுப்பேன், நான் தான் தலைவர், நான் தான் நிறுவன தலைவர், திமுக கூட கூட்டணிக்கு உண்மையாகவே மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு விருப்பம் கிடையாது. திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு உற்சாகத்தோடு இருக்கிறார். அதனால்தான் ரகசிய சந்திப்புகள்லாம் பல முறை நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் விசிகா வந்து வெளியேறிடுமோ என்ற ஒரு கவலையிலையும் திமுக இருக்கிறது. ஏன்னா விசிகாவுக்கு வந்து பாமகவுக்கு நிகரான வாக்கு வங்கி வட தமிழகத்தில் இருக்கிறது. ஆனால் பாமகவுக்கு எடுத்த எடுப்புல இருபது சீட்டுக்கு மேல பேரம் பேசுறவங்க விசிகாவுக்கு நாலு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு அவ்வளவுதான் பேரத்தை பேசுவாங்க. அப்ப ஸ்டாலின் அவர்களுடைய மனக்கணக்கு என்னன்னாக்க, விசிகா இருந்துச்சு அப்படின்னாக்க இவங்களுக்கு பாமகவுக்கு ஈக்குவலான வாக்கையும் டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க. ஆனா பாமகவுக்கு கொடுக்குற பதினஞ்சு இருபது தொகுதியெல்லாம் கொடுக்க தேவையில்ல, அஞ்சு ஆறு கொடுத்தா போதும், இவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க என்ற மைண்ட் செட்ல தான் திமுக காரங்க இருக்கிறாங்க.
அப்போ இந்த இடத்துல எப்படியாவது பாமகவும் வந்துருச்சு, இந்த இடத்துல திருமாவளவனையும் தக்க வச்சுட்டாக்க, இரண்டு பேருக்கும் சமாதானம் பண்ணி வச்சுட்டாக்க நாம அதிமுகவுக்கு எதிராக ஒரு பலமான கூட்டணியை கொண்டு வந்துடலாம், இந்த நம்ம அரசின் மீது இருக்கக்கூடிய ஒரு அந்த அதிருப்தியை நாம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கணக்கு திமுக தரப்புல போடப்பட்டு வருகிறது. அதற்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக இந்த செய்திகள் எல்லாம் தோழர் திருமாவுக்கு போனதாலதான் இன்றைக்கு சம்பந்தமே இல்லாமல் அந்த சிலை திறப்பு விழா கூட்டத்தில் பேசியிருக்காரு. பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு வார்த்தை விட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் அதிமுக கூட்டணியை முறிச்சோம், தவெக கூட்டணி வேணான்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து திமுகவுக்கு என்ன திருமா அவர்கள் சொல்ல வர்றாருனாக்க, ஏங்க எங்களை கூட்டணிக்கு வந்து அதிமுக எங்களை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு எங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் தவெக விஜயம் விகடன் மேடையில நின்றுட்டு என்னை கூப்பிட்டாரு. அப்படி இருந்தும் கூட நான் உங்க கூட கூட்டணியில இருக்கிறேன், இந்த கூட்டணி உடையக்கூடாதுன்னு நான் ஆசைப்பட்டு தானே உங்க கூட்டணியில இருக்கிறேன், இத்தனை ஆப்ஷனையும் நான் மூடிட்டு தானே இங்க இருக்கிறேன். ஆனா நீங்க பாமகவை கூட்டிட்டு வந்து உள்ள நுழைக்க பாக்குறீங்களே, பாமக கூட கூட்டணி வைக்க சொல்றீங்களே, பாமக கூட சேர்ந்து தேர்தலை சந்திக்க சொல்றீங்களே, அதை நான் எப்படிங்க செய்வேன் அப்படின்னு தோழர் திருமா அவர்கள் கேட்டதன் விளைவாக தான் அதனுடைய வெளிப்பாடு தான். எந்த இழப்புகளை நான் சந்தித்தாலும் பரவாயில்ல, எனக்கு எவ்வளவு பெரிய இழப்புகள் வந்தாலும் பரவாயில்ல, பாமக பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று புதுச்சேரியில பேசினதுக்கு காரணம் இதுதான். திமுக கூட்டணிக்குள்ள பாமகவை கொண்டு வருவதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதை நடத்துபவர் அன்புமணி ராமதாஸ். மருத்துவர் ராமதாசுக்கு இதில் விருப்பம் இல்லை, அதிமுக கூட்டணியில் தான் அவருக்கு விருப்பம். அது மட்டும் இல்லாமல் சபரீசன் அவர்கள் அடிக்கடி அன்புமணி ராமதாஸை அடிக்கடி தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டுதான் வராங்க. இந்த விஷயம் எல்லாம் திருமாவுக்கு போனதால் தான் அவர் அப்செட் ஆயிட்டாரு. ஏன்பா உங்களால நான் அந்த கூட்டணி எல்லாத்தையும் வாய்ப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேனே, இப்போ நீங்க இந்த வேலையை பார்த்தீங்கன்னா நான் எங்க போவேன் அப்படின்ற ரேஞ்சில் அவங்க வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே திமுக தூக்கி போடுவதை பொறுக்கி கொண்டு போவதை தவிர திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வேற வாய்ப்பு இல்லை. அதுதான் உண்மை. அந்த கதவுகளை எல்லாத்தையும் அடைக்க செய்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒருவேளை பாமக திமுக கூட்டணிக்குள்ள வந்தா விசிக வெளியேறும். அப்படி விசிக வெளியேறும் பட்சத்துல அது தவெக கிட்ட தான் போய் நிற்கும். தவெக விசிக இவருடைய கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த கூட்டணி அமையும் பட்சத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களுடன் சேருவார் என்ற ஒரு கணிப்பும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது என்ன மாதிரி அரசியல். ஏன்னா இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட கூட்டணிகள் மாறிய காட்சிகள் இந்த தமிழ்நாடு அரசியல் கண்டிருக்கிறது. அதனால அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம், இது நடக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது என்பது உண்மைதான். அந்த அதிருப்தியும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதால ஓட்டுகள் வந்துடாது, அது பலன் தராது உளவுத்துறை ரிப்போர்ட் தந்ததும், பாஜக அதிமுக கூட்டணி அமைந்ததும், அதனுடன் சிறு சிறு கட்சிகள் சேர்ந்தால் அதனுடைய வலிமை, இதையெல்லாம் கணக்கிட்டு தான் எப்படியாவது பாமகவையும் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், விசிகாவையும் கூட்டணிக்குள்ள தக்க வைக்கணும் என்ற முயற்சிகள் திமுகவுல நடந்துகிட்டு வருது. இதற்கெல்லாம் பிடிகுடிக்காதவாறு, இதற்கெல்லாம் எச்சரிக்கை விடுக்கும் விதமாக, திமுகவிற்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக தான் திருமா அவர்களுடைய பேச்சு என்று அமைந்திருக்கிறது. உண்மை நிலவரம் இதுதான். வெளியில மத்தவங்க எப்படி பேசுறாங்கன்னு தெரியாது, ஆனால் நாம் விசாரித்த வரைக்கும் இதுதான் உண்மை நிலைமை. பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தலுக்கு முன்னாடி மூன்று மாதங்கள்லயே தெரிஞ்சிடும் யார் யார் எந்தெந்த கூட்டணியில் இருக்க போகிறார், எந்தெந்த கூட்டணி இறுதியாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது என்பது நிச்சயம் தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.